உங்களோட தினமும் சந்திக்கிற வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட நான் மாமன்ற உறுப்பினராக ஒரு இடத்துல பணியாற்ற நினைவு கூர்ந்து என்னை இரண்டு முறை சட்டமன்றத்தில் அனுப்பிய நீங்கள் தான். நேரடியாக இல்லம் தேடி நான் உங்களை வந்து ஒரு வீடா வந்து உங்களை வாக்கு கேட்டு என்னை வாக்களிங்கள் என்று சொல்ல மறுந்திருந்தாலும் கூட, நம்ம வீட்டு பையன் லஞ்சம் வாங்காதவன், கடன் கட்டினா கட்ட கை நீட்டாதவன், மண்ணு கொட்டினா காசு கேட்காதவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணாதவன், அவனை ஓட்டு போடணும் ஓட்டு போடணும். உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு மனு தமிழ்நாடு முதலமைச்சர் இடத்திலேயும் மனு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இடத்தையும் எடுத்து சொல்லி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சொன்னார் கணேசபுரம் மேம்பாலம், நம்ம பயமணிகளை குப்பமேடு குப்பமேடு கிருஷ்ணமூர்த்தி நகர் கண்ணதாசன் ரொம்ப பாடு, ரொம்ப பிரச்சனை, அடிக்கடி கொடுத்துருவோம், ஒரே ஸ்மெல்லு பிரச்சனை இருக்கும். நம்ம வரியெல்லாம் பண்ணியிருக்கோம். கொடுங்க ரெண்டு டப்பிங் கடை நமக்கு சாப்பிட்டு சென்னைக்கு, ஒன்று பெருங்குடி, ஒன்று இங்கே. நம்ம அந்த பணியை அமைச்சோம். இன்னும் இரண்டு ஆண்டு காலத்தில், குறிப்பா ஆரம்பிச்ச ஆறு மாசம் ஆச்சு ப்ராஜெக்ட், இன்னும் ஒன்று ரெண்டு ஆண்டுல பாத்தீங்கன்னா அந்த மலை போல் ஒரு குப்பையே இருக்காது, குப்பை மேடே இருக்காது. அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல மறந்துட்டார், நமக்கு மழை வந்தால் அதிகம் பாதிக்கப்படுகிற பகுதி இந்த கிருஷ்ணமூர்த்தி நகர், ஆறாம் நகர், இந்த பக்கம் முத்தமிழ் நகர் பகுதியெல்லாம் கெனால் ஓரமா கால ஓரமா இருக்கிற பகுதிகள், அந்த பகுதியெல்லாம் பாதிக்குதுன்னு சொல்லி அது சட்டமன்றத்தில் எடுத்து சொல்லி வெள்ள தடுப்பு சுவர் கட்டும் பணியை இன்றைக்கு டெண்டர் முடிந்திருக்கிறது. ரிட்டர்னிங் ரிட்டர்னிங் வால் ஒரு மீட்டர் உயரத்து கட்டுறோம். ஒரு மீட்டர்னா அதே மூணே கால் அடி கட்ட போறோம். இப்ப சுவர் மூணே கால் ஐந்து உயரம் இருக்கும். அது நாம்ஸ் இருக்குது, இவ்வளவுதான் கட்டணும்ன்றது. எதற்காக என்று சொன்னால் மக்கள் நலன் சார்ந்த பணிகளை மட்டுமே தினமும் சிந்தித்து செயல்படுகிற ஒரு ஆட்சி முதலமைச்சர் முதலமைச்சர் சொன்னார். விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இன்னும் சொல்ல வந்துட்டாரு. வரும் நிதி வரும் ஆண்டிலிருந்து இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்க போறாரு. ஒரு லேப்டாப் விலை எவ்வளவு தெரியுங்களா? முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரு லேப்டாப் விலை. ஒரு ஒரு மாணவர் கொடுக்க போறாரு. நம்ம யாரும் கேட்கல.
காலை சிற்றுண்டி திட்டம் எட்டாம் மாதம் அண்ணன் ஆரம்பிச்சார். ஒரு ஆண்டு நிறைவு பெற போது ஒன்னாம் ஒன்னாம் முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி சொன்னோம். இப்போ அரசு உதவி பெறும் பள்ளியும் சேர்த்திருக்கிறோம். இதெல்லாம் திட்டங்கள், இதெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு சொல்றோம். ஆனா கொடுக்க கூடாது. யார் நான் சொல்றேன்? டெல்லியில ஒருத்தர் உட்கார்ந்து மோடி கொடுக்க கூடாதுன்னு சொல்றான். கொடுக்காதேங்கிறான். நம்ம கட்டுற பணத்துக்கு சாமலா உனக்கு தான் சொல்றேன், நீ சொல்லு. இதெல்லாம் என் சகோதரிகள், எனக்காக உழைத்தவர்கள். நான் சந்தித்தாலும் சந்திக்கவில்லைன்னா எனக்காக வாக்கு கேட்டு வாக்காளர் கொண்டு சேர்த்த தாய்மார் உட்கார்ந்து வரும்போது பார்த்த ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறமே, அந்த அதுக்காக நன்றி சொல்றேன். ரவி எல்லாரும் ஒருங்கிணைச்சிருக்காரு ஆறாம் பிளாக்ல இருந்து. இந்த மாதிரி எட்டு ஒன்பதுல கொஞ்சம் வரல. எனவே நம்ம கொடுக்குறோம், நல்ல நிறுத்துன்னு சொல்றான் மோடி அரசு. நம்ம ஒரு ரூபா வரி கொடுத்தா இருபத்தி ஒன்பது காசு ஆனந்தி பேசும்போது சொல்லி சொன்னாங்க. அவங்க போயிட்டாங்க ஐடி விங். அந்த மாதிரி பேசணும் சொன்னாங்க. இருபத்தி ஒன்பது காசு தராரு, தரமாட்டுறாரு. இந்த ஆண்டு பள்ளி கல்விக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தரமாட்டேங்கிறாரு. ஆண்டு நம்ம ஷேரு, நம்ம கட்டுற வரி நமக்கு ரெண்டு பங்கு. அவருக்கு அப்பா காசை கேட்கல, நம்ம கொடுக்க மறுக்கிறாரு. கேட்டா ஹிந்தி படிங்கிறார். நம்ம யாரையும் படிக்க வேணாம்னு சொல்லி யாராலும் படிக்கலாம். தாய்மொழி தமிழ், வீட்டுல தெலுங்கு பேசுவோம், சாமலா தெலுங்கு பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்க, ரவி தெலுங்கு பேசுவாங்க, அப்படி ஒவ்வொருத்தரும் மொழி பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க. அவங்க மொழியில அவங்க பேசலாம். உலக தொடர்பு மொழி, உயர் படிப்புக்கு வெளிநாட்டு போறதுக்கு ஆங்கிலம் தான் தேவை. இங்கிலீஷ்ல படிச்சாதான் அமெரிக்கா போக முடியும், லண்டன் போக முடியும், கனடா போக முடியும், ஆஸ்திரேலியா போக முடியும், பிரான்ஸ் போக முடியும். இந்தி தாய்மொழியை கொண்ட பூரா என்ன பண்றாங்க? இங்க பானி பூரிக்கிறான். இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பரோட்டா போடுற வேலைக்கு வந்துட்டான். எல்லா ஹோட்டல்லையும் டேபிள் கிளீன் பண்ற வேலைக்கு வந்துட்டான். தாய்மொழி ஹிந்தி படிச்சு. ஆனா தமிழ் தாய்மொழியை தமிழ்நாட்டில் இருமொழி அண்ணா கொண்ட கொள்கையை கலைஞர் வழியில படிச்ச அத்தனை பேரும் உயர்ந்த நிலைக்கு இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற உயர்ந்த நிறுவனங்களில் தலைமை பொறுப்புல ஏற்ற இருக்கிறாங்க. இருமொழி கொள்கையை படி தமிழ்நாட்டில் கூட தமிழ் என்ன இருக்கான். மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயனுக்கு செயற்கைக்கோள் அமைச்சர் சந்திராயன் அமைச்சவர் இருமொழி கொள்கை அரசு பள்ளியில் படிச்சவர் தான். சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னும் கொஞ்சம் அண்ணன் விரிவா பேசுவாங்க, அவங்க அவங்க டாபிக் ரொம்ப இதாக பேசுவாங்க. இது வந்து திட்டங்கள். நான் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன் இன்னைக்கு, ஏன்னா ரொம்ப காலத்துக்கு கட்டாயம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு நாள் உங்களுக்கு ரொம்ப ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சீரியல்ல தானம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க இல்ல, ரெண்டு சீரியல் நாளை காலையில கேட்டுக்கலாம் அதை. ஆனால் இப்ப அண்ணன் கருணா அவர்களோ இங்க பேசுற கொள்கை செய்திகள் உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளாக இருந்தாலும் நினைவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் எங்க ஆளுங்களே பாதி மக்கள்கிட்ட சொல்றதில்லை. ஆட்சி திட்டங்களை, தலைவர் செய்த சிறப்பு திட்டங்களை, தலைவர் கொண்டு வந்து செய்திருக்கிற சாதனைகளை மக்களை கொண்டு போய் சேர்ப்பதிலே கொஞ்சம் சுணக்கம் இருக்கிறது.
நம்ம ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் எதிரிகள் ரொம்ப தெளிவா இருக்கான். பொய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டான். ஒரு வருஷம் தேர்தலுக்கு ஆரம்பிச்சான் பொய் பிரச்சாரத்தை. அவருக்காக சொல்றேன். ஒருத்தர் ரெண்டு மூணு நாளைக்கு மேல பொதுக்குழு கூட்டியிருக்காரு. அவர் பேசுறாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீ பேர் மட்டும் வச்சு பேசினா போதுமான்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், வாரிசு நடிகர் விஜய் அவர்களே, ஏன் வாரிசு நடிகர் சொல்றேன்? ஏன் தெரியுமா சொல்றேன்? அவர் பேசுறாரு வாரிசு வேற. நம்ம இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து நான் கேட்கிறேன், நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு ஆண்டு கைது செய்யப்பட்டு விசா கொடுமை. அவர் ஜெயிலத்தில் ஜெயிலுக்கு போல, ஜெயலலிதா தமிழ் கொள்ளட்சி ஜெயிலுக்கு போல, சசிகலா மாதிரி கொள்ளட்சி ஜெயிலுக்கு போல, தமிழ் இந்தியாவின் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக அவசர கால நிலைமையில் ஓராண்டு நாள் விசா கொடுமை அனுபவித்த சிறை சென்ற நேரத்தில் அவங்க அப்பா எங்க பாக்குறாரு, பிறந்த குழந்தை பிறந்து ஆறு மாசம் கழிச்சு எங்க மூணு மாசம் கழிச்சு வந்து பாக்குறாரு, சென்ட்ரல் ஜெயில வந்து பாக்குறாரு. அதான் நான் வரலாறு அவருக்கு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் வரலாறு. ஏன் என் தலைவர் வரலாறு சொல்லட்டுமா? கலைஞர் அவர்கள் சிறைச்சாலை போராட்டம், தமிழ்நாட்டு மக்கள் போராட்ட சிறையில் இருக்கும்போது குழந்தைய தயாளமா கொண்டு காமிச்சவர் தான் நம்முடைய முதலமைச்சர் சிறைச்சாலையில. வரலாறு இருக்குது எங்களுக்கு. திமுக லாட்டரி மாட்டின்னு போலி லாட்டரி வித்தவன் அவன் தமிழ்நாடு லாட்டரி விற்கிறதுக்கு வந்தான், தலைவர் ஒத்துக்கல. அதான் அவன் திட்டுறான் மருமகன். மாட்டியோட மருமகன் அர்ஜுன் ஆதரவு தான் ஒருத்தன் கூட சுத்துறான். லாட்டரி டிக்கெட் என்ன தெரியும்? கதை தெரியுமா? லாட்டரி டிக்கெட்டை வந்து பத்து லட்சத்துக்கு டிக்கெட் பிரிண்ட் பண்ண அதிகாரம் வாங்கிடுவான். பத்து லட்சம் டிக்கெட் அடிக்கணும் உரிமை வாங்கிட்டு ஐம்பது டிக்கெட் அடிப்பான் போலியா. அப்படிதான் வடநாடு பூரா சுரண்டி போய்க்கிறான் மார்ட்டின். அவனோட மருமகன் தான் இவன். இவன் தமிழ்நாட்டில் ஆட்சி வந்து தலைவர்கிட்ட சொல்லி கேட்டு பார்த்தான். தலைவர் சொல்லிட்டார், லாட்டரியால் குடும்பங்கள் அழிந்து விடும், அன்றாட கூலி செய்யற தொழிலாளியை லாட்டரியில போய் அழிஞ்சிருவான், குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும், நான் லாட்டரி அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார் முதலமைச்சர். அதுக்காக திட்டுறியாங்கள? யோக யோக வீட்டை பார்த்து ஐயா கை பூ கை தட்டு பூட்டு போட்டு யோகி மரம் ஒன்னா துட்டு பசங்க ஒன்னா சேர்ந்து வராங்க. நேரடியா மோடி தமிழ் திமுக எதிர்க்க முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஒரு பக்கம் அதிமுக அடிமை எடப்பாடியை பேசி மிரட்டி, என்ன காரணம் தெரியுமா? மாமா சம்பந்தி மாட்டார், எழுநூத்தி கோடி மாட்டிக்கிட்டார். டெல்லியில கூப்பிட்டு மிரட்டி கையெழுத்து வாங்கி பேசிட்டாங்க. இவரை கூப்பிட்டு, நீ தொள்ளாயிரம் படத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற, மூணு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிற, அவன் தான் சொல்றான், கூட தான் சொல்றான், ஆயிரம் கோடி சம்பாதிக்கிற, அதுக்கு முந்நூறு கோடி வரி கட்டி இருக்கணும், நீ கட்டின வரி எழுபது கோடி எண்பது கோடி எல்லாம் சொல்றாங்க.
மீதி பணம் கட்டவில்லை என்றால் கம்பி எண்ணணும்னு சொன்ன பிறகு நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறான். பிஜேபி சொல்லுது, மோடி சொல்லுது, நீ கட்சி ஆரம்பித்து திமுக திட்டு, திமுக ஓட்டை பிரி அப்படின்னு அசைன்மெண்ட். பிஜேபி உடைய பி டீமா இன்னைக்கு வந்திருக்கான் நடிகர் விஜய். அவனுக்கு அரசு என்ன சம்பந்தம்? யோசித்து பாருங்கள். எனவேதான் தாய்மார்களை கேட்கிறேன், உங்களுக்காக அரசு, உங்களை நோக்கி நலத்திட்டங்கள் தர அரசு, பெண்கள் படிக்கணும் படிக்கணும்னு சொல்ற அரசு, பெண்கள் முன்னேறணும் முன்னேறணும் சொல்ற அரசு, அடுத்த தலைமுறை நல்லா பலமா வரணும், தமிழ்நாடு எல்லா தர வளமா இருக்கணும்னு நினைக்கிற சிந்திக்கிற முதலமைச்சர். இந்த ஆட்சி தொடரணும், இந்த ஆட்சி தொடரும், கண்டிப்பா தொடர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய எதிர்கால சந்ததி நல்லபடியா தலைமை வாழ, தமிழ்நாடு தலைமை நிற்கும், அமைதி பூங்கா இருக்கும், தமிழ்நாட்டு உரிமைகள் பெறப்படும், மாநில உரிமையை காப்பாற்றப்பட சொல்லி நல்ல வாய்ப்பு நல்கி ரவி உள்ளிட்ட நிர்வாகி நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.
சரி, நீ எதிர்கட்சியா இருக்கும்போது நீ என்ன சொன்ன? பாஜகவால தான் நாங்க தோத்தோம் சொன்னாரா இல்லையா? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவால நாங்க தோத்தோம்னு சொன்னாரு. பாஜக இனி ஒட்டும் இல்லை உருவம் இல்லைன்னு வெளியே வந்தாரு. என்ன நடக்குது? தாய்மார்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எல்லாம் பிள்ளைகளை பெற்று வளர்த்து பெரிய ஆளாக்கி இருப்பீங்க, இல்லைன்னா இப்ப வளர்த்துட்டு இருப்பீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்க புள்ள பையனோ பொண்ணோ சினிமாவுக்கு போறோம்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வந்தா, சினிமா தேட்டருக்கு போயிட்டு வந்தா தப்பா? தப்பு இல்லை. ஏன்னா சினிமாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு சினிமா தேட்டருக்கு சினிமாவுக்கு போயிட்டு வந்தாங்க. ஃப்ரெண்டை பார்க்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வந்தா தப்பு இல்லை. நம்ம பிள்ளைங்க எங்க வெளியே போனாலும் சொல்லிட்டு போய் வராங்க. சினிமாவுக்கு போறேன், சினிமாவுக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டாங்க. ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னா ஃப்ரெண்டை பார்க்க போறோம். சினிமாவுக்கு போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தா, ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு சினிமா தேட்டருக்கு போனா ஏதோ கோல்மால் பண்றான் அவன், ஏதோ திருட்டுத்தனம் நடக்குது, தப்பா? கரெக்டா? எடப்பாடி பழனிசாமி இங்க இருந்து டெல்லிக்கு போறாரு. ஒரு கட்சி தலைவர் பண்ற யோகியதையாது எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போறார். திடீர்னு அங்க போய் இறங்கின உடனே கேக்குறாங்க, எதுக்காக டெல்லி கேட்க வரீங்கன்னு. இல்ல, என் கட்சி அலுவலகம் இருக்கிறது திறந்து வச்சிருக்கோம், அதை பார்வையிட வந்திருக்கிறேன். உண்மையிலேயே கட்சி அலுவலகத்தை திறக்கிறதுக்கு திறக்கும் போது அப்ப சட்டமன்றம் நடக்கல, அவர் சும்மா தான் இருந்தாரு. நேரில் போய் திறந்துருக்கலாம் டெல்லியில. மரியாதையான விஷயம், பெரிய விஷயம், பெருமையான விஷயம். ஆனா அத காணொலியில அங்க டெல்லிக்கு போக பயந்துன்னு இங்க இருந்தே காணொலியில திறந்துட்டு சட்டமன்றம் நடக்கும் பொழுது நான் கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு போய் அங்க இறங்குறாரு. சினிமாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போற கதை. சரி, அங்க போனோடனே அந்த தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு. சட்டமன்றத்தில் பேசுறாரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போயிருக்காரு, யாரை பார்க்க போறாருன்னு கூட எனக்கு தெரியும்.
அவரிடம் சொல்லி நமக்கு வர வேண்டிய கல்வி உரிமையை நிறுத்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வி நிதியை விடுவிக்க சொல்லுங்க, கேட்க கேட்கட்டும், இருமொழி கொள்கைக்கு மேல மூன்றாவது மொழி திணிக்க வேணாம்னு சொல்லட்டும்னு ஒரு அறிவுரை சொல்றாரு. இவர் அதெல்லாம் நான் யாரையும் பார்க்கிற திட்டமே இல்லைன்னு சொல் சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி போய் அமித்ஷாவை பார்க்கிறார். இந்த மாதிரியான பேச்சில் நேர்மை இல்லாத, செயலில் நேர்மை இல்லாத எதிர்கட்சிகளை வைத்துக் கொண்டு இவர்கள் எல்லாம் நாளைக்கு பிஜேபி கூட அடக்கமாகி இன்னைக்கு வெளியே பேர் இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் எப்படி உள்ளுக்குள்ள அத்தனையும் பிஜேபி சங்கிகளா மாறி இருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் நேரடியாக அங்க தொடர்புல இருக்காங்க. இவர்களிடம் நீங்க அதிமுக தானே, நான் பழைய அதிமுக இல்லை, அது இப்ப இருக்கிறது பிஜேபியோட அடிமை அதிமுக, ஆக அடிமை அதிமுக. ஆகவே நீங்கள் அதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எத்தனை எதிர்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்தாலும் மக்கள் ஆதரவு இருக்கும் வரை, உங்கள் ஆதரவு இருக்கும் வரை நீங்கள் சரியாக இந்த அரசின் செயல்பாட்டுகள் இது நமக்காகத்தான் நடக்கிறது, நம் எதிர்காலத்துக்காகத்தான் நடக்கிறது, நம் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காகத்தான் இவ்வளவு திட்டங்கள் நடைபெறுகிறது என்று புரிந்து கொள்ளும் வரை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை யாராலும் கைப்பற்ற முடியாது. தமிழ்நாடு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இன்னும் ஐந்து ஆண்டு இன்னும் ஐந்து ஆண்டு திமுக ஆட்சி இருந்தால் சென்னை வந்து சொர்க்க பூமியாக இருக்கும். அதை உத்தரவாதமாக சொல்கிறார். அத்தனை வளர்ச்சி திட்டங்களை தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக தமிழ்நாடு போராடும். எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும், எவ்வளவு நிதிகளை நிறுத்தி வச்சு எங்களை நீங்க மிரட்டினாலும், எவ்வளவு பொய்களை ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னாலும், எவ்வளவு இடி சிபிஐ எத்தனை ராணுவத்தையே கொண்டு வந்து எங்களை மிரட்டினாலும், எத்தனை பேர் கைது செய்து பார்த்தாலும் நாங்க கொள்கையிலிருந்து நகர மாட்டோம். நிச்சயமாக எங்கள் தமிழ்நாட்டு மக்களின் சுயமரியாதை தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியம். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியம். திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியம். தமிழ்நாட்டு மக்களை உறுதுணையாக இன்று அன்றும் இன்றும் என்றும் திமுக தான் இருக்கும் என்று கூறிக்கொண்டு எங்களுடைய திராவிட மாடல் அரசின் நாயகர் தலைவர் தளபதி அவர்களுக்கு உங்கள் அனைவரும் சார்பில் எங்களுடைய அன்பான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை அளித்த வடக்கு முப்பத்தி ஏழாவது வட்ட திமுகவுக்கும் பெரம்பூர் வடக்கு பகுதி சென்னை வடக்கு மாவட்ட கழகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.